ஹாய் ஆல், இந்த வீடியோவில் Current Affairs பார்ப்போம். நவம்பர் 2025 நடந்த முக்கியமான Current Affairs சிலது பார்ப்போம். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறீங்களா? இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். 94வது ராம்சார் தலம் வந்து கோகபீர் ஏரி. ஃபஸ்ட்டு ராம்சார் தலம் அப்படின்னா என்னன்னா, சதுப்பு நிலங்களை வந்துட்டு தேடி பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது இந்த ராம்சார் தலம். எதுக்காக ராம்சார் தலம் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, ராம்சார் அப்படின்ற இடத்துல இதோட மாநாடு வந்து நடந்துச்சு. எல்லா நாடுகளும் வந்து இதில் ஜாயின் பண்ணி நடந்துச்சு. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா பிப்ரவரி 2, 1971. இதில் இந்தியா எப்போ ஜாயின் ஆச்சு அப்படின்னா 1982. அதுக்கப்புறம் இருந்து இந்தியாவில் சில பகுதிகளை ராம்சார் தலமாக ஆக்கியிருக்காங்க. அதில் 94வது இடமா இந்த கோகபீர் ஏரி இருக்குது. இந்த ஏரி எங்கே இருக்குது அப்படின்னா பீகார் மாநிலத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன்று, சர்வதேச அரிசி மாநாடு, பாரத் சர்வதேச அரிசி மாநாடு. இது வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னா புதுடெல்லியில் நடந்திருக்கு. அரிசியை பற்றின வேறு தகவல் அப்படின்னா, இந்தியாவில் வந்து அதிகமாக அரிசி உற்பத்தி ஆகிற இடம் வந்து மேற்கு வங்கம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். நெல் உற்பத்தியில் வந்து சீனாக்கு அடுத்தபடியாக இந்தியா வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. அதுவும் நம்ம எக்ஸாமுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு பாயிண்ட் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு தமிழ்நாடு நெல்லாராய்ச்சி நிறுவனம், அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா மயிலாடுதுறையில் இருக்குது. அதுக்கப்புறம் இந்தியாவோட நெல்லாராய்ச்சி நிறுவனம் வந்துட்டு கட்டாக், அதாவது ஒடிசாவில் இருக்குது. சர்வதேச அளவில், இன்டர்நேஷ்னல் அளவில் வந்துட்டு நெல்லாராய்ச்சி நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னா பிலிப்பைன்ஸில் ஒரு இடத்துல இருக்குது. வேறு வந்துட்டு தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியம் அப்படின்றது வந்துட்டு நம்மளோட தஞ்சாவூர், அதை சொல்கிறோம். இதுதான் இந்த கரண்ட் அஃபேரோட மித்த முக்கியமான தகவல்கள் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் ஒன்று, பூர்வி பிரசாந்த் பிரகார் அப்படின்றது என்ன? அது வந்து ஒரு முப்படை இராணுவ பயிற்சி. இந்த இராணுவ பயிற்சி மையம் வந்து எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்னா அருணாச்சல பிரதேசத்தில் நடைபெற்றுச்சு. முப்படை பயிற்சி அப்படின்றது என்னது? ஆர்மி, நேவி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஏர்ஃபோர்ஸ், இது மூணுமே சேர்ந்து நடத்தின பயிற்சி தான் இந்த பூர்வி பிரசாந்த் பிரகார். இது எங்கே நடந்துச்சு அப்படின்றது கேள்வியாக கேட்கலாம் எல்லா எக்ஸாம்லையும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, அருணாச்சல பிரதேஷ். நெக்ஸ்ட் நெதர்லாந்து பிரதமர் ராப் ஜெட்டன், இவர் வந்து புதிதாக பதவியேற்றிருக்காரு. எந்த நாட்டில் அப்படின்னா நெதர்லாந்தில். இவரை பற்றி வேற என்ன அப்படின்னா, இவர் வந்து ஓரின சேர்க்கையாளர், தன்னை தானே அவரே வந்து அறிமுகப்படுத்தி கொண்டவர். வேற எதுவும் இதில் சொல்றதுக்கு இல்லை. நெதர்லாந்து பிரதமர் யார் அப்படின்னா ராப் ஜெட்டன். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சுனாமி விழிப்புணர்வு தினம் எப்போ அப்படின்னா நவம்பர் 5. இது எந்த ஆண்டுல இருந்து இதை வந்துட்டு கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா 2015 முதல். நம்ம நாட்டில் வந்து மிகப்பெரிய சுனாமி பேரலை இது வந்து எப்போ வந்துச்சு அப்படின்னா டிசம்பர் 26, 2004. இதனால மிகப்பெரிய சேதமும் உருவாச்சு இந்த சுனாமி வந்ததுனால. வேற என்ன சுனாமி பற்றின தகவல் அப்படின்னா, சுனாமி அப்படின்ற சொல் வந்துட்டு ஜப்பானிய மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. இதோட பொருள் வந்துட்டு துறைமுக அலை அப்படின்றது பொருள். ஸோ இந்த வீடியோவில் வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இது மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் Current Affairs வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.